இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவை நீங்கள் பார்க்கலான்னா பார்த்துட்டு வந்துடுங்க. இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, நான் சொல்கிற சில டீட்டெயில்ஸ் மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சாலே போதும், இந்த எபிசோடை நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம ஹீரோயின் வந்து ஒரு ஆக்சிடென்ட்டில் இறந்து போய் அவள் படிச்ச ஒரு நாவல்குள்ளேயே ரீகார்னேட் ஆகிறா. அதுவும் ஒரு வில்லனிஸ் கேரக்டரா. இதெல்லாம் நடந்ததுக்கப்புறம் இந்த வில்லனிஸ் கேரக்டருக்கு நடந்த அந்த கேவலமான முடிவு நம்மளுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவள் மாற்ற ட்ரை பண்ணுறா. இதே போதும்னு நினைக்கிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்னால் இந்த இலவை பார்க்க முடியல. ரெண்டு பேரும் ஏன் முன்னாடி எப்படி லவ்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. என் தலையெழுத்துல இதனா பார்க்கணும்னு சொல்லிட்டு எழுதி வச்சிருக்காங்க போல. இவளை இப்படி புலமைச்சதுக்கான காரணம் வேற யாரும் இல்லை, இவன் தான் இயன் வாசிலஸ், இந்த நாட்டோட இளவரசன். அந்த நேரத்தில் எனக்கு அவனுக்கும் என்கேஜ்மெண்ட் வேற ஆயிருக்கு. ஆனால் இந்த நாவல்லே இவன் இருக்கிற ஒரே கேரக்டர் நான் தான். அது மட்டும் இல்லாமல் இவர் பிளே பாய் அப்படின்னு சொல்ல கரெக்டாக அதே மாதிரி இன்னொரு பொண்ணுக்கிட்ட, நீ எவ்வளோ அழகாக இருக்க தெரியுமா, உன்னை மட்டும் எந்த பையனாச்சும் பார்த்தான் அவ்வளோதான், கண்டிப்பாக அங்கேயே மயங்கி விழுந்துருவான், அந்த அளவுக்கு பேர் அழகிடி நீ, என்னை வெக்கப்பட வைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணும் இவனும் பேசிகிட்டு இருக்கா. இதெல்லாம் பார்த்தோன்னே மெலிஷாவோ வெறியாயிட்டு இருக்கா. இவனுக்கு கண்ணு தெரியுமா தெரியாதா, கண்ணை வேற எங்கேயாச்சும் வச்சிட்டானா, இவனை கல்யாணம் பண்ணிக்கிற பொண்ணு நான் இங்கே இருக்கேன், என்னை ஒரு பொருட்டா கூட பார்க்காம அந்த பொண்ணு கூட அப்படியே காதல் மலையை பொழிஞ்சிட்டு இருக்காரு. அட பிளே பாய் மாமனே, நான் இங்கே இருக்கிறது கூட உனக்கு தெரியுமா தெரியாதான்னு சொல்லி தெரியலையே. இந்த மாதிரி அவ மைண்ட் வாய்ஸ் கொடுத்துட்டு இருக்க. கரெக்டாக அந்த நேரத்தில் யான் கூட இருக்க அந்த பொண்ணும், ஏ யான், ஒரு பொண்ணு நம்மளே பார்த்துட்டு இருக்கு, இது உன்னோட வேலைக்கறியா? அதை கேட்டோன்னே மெலிஷாவும் செம கடுப்பா வரா. நான் போட்டிருக்க ட்ரெஸ் எல்லாத்தையும் பார்த்தும் நீ என்ன வேலைக்கறியா சொல்ற அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே அவளை எந்த அளவுக்கு திட்டணுமோ அந்த அளவுக்கு திட்டிட்டு இருக்கா. ஆனால் அதை கேட்டோன்னே யானோ, ஏ அவளை கண்டுக்காத, நாம் எதுக்கு வந்தோமோ அந்த வேலையை ஆரம்பிக்கலாமா அப்படின்னு அவன் சிரிச்சுக்கிட்டே சொல்ல அந்த பொண்ணு வெக்கப்பட்டுட்டு இருக்கு. அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும் என்ன விஷயம் நடக்க போகுதுன்னு. அதெல்லாம் நடந்துட்டு இருக்க அந்த சத்தெல்லாம் கேட்கவும் மெலிஷா கடுப்பாவரா. என்னால் இதுக்கு மேலே பொறுக்க முடியாது, வெயிட் பண்ணு, நான் அதுக்கு இங்கே கம்மன் இருக்கேன். முதல் விஷயம், இது இந்த இளவரசனோட ரிசப்ஷன் ரூமு. ரெண்டாவது, இவன் தான் இந்த பொண்ணை எங்கேருந்தோ கூப்பிட்டு வந்திருக்கான். மூணாவது விஷயம், எனக்கு முன்னாடி இவன் ஏமாத்திட்டு இருக்கான். நாலாவது, நாங்கள் வரணும்னு சொல்லிட்டு ஆசையே படல, ஆனால் இவன் தான் ஏ தங்கம் பட்டு உன்னை பார்க்கலனா என்னால் இருக்கவே முடியாதுடி, ஆனால் தயவு செய்து வா அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டரில் காலில் உள்ளாத குறையில கெஞ்சி கூப்பிட்டான். அஞ்சாவது, இந்த மெலிஷாவோட உடம்புக்குள்ள வந்ததுக்கப்புறம் எனக்கு சில மெமரி எல்லாம் வந்துச்சு. இது ஒன்றும் இவன் முதல் வாட்டியாக பண்ணல, இந்த மாதிரி பல வாட்டி பண்ணியிருக்கான். ஏன் மெலிஷா முன்னாடியே அதுக்கெல்லாம் பதிலடி கொடுக்க தேவையில்ல. ஏய் குப்பையில இளவரசனே திரும்பி பாடுறா. அதை கேட்டோன்னு அவனும் ஷாக்கில் திரும்புறான். பரவாயில்ல, நான் எதிர்பார்த்ததோட இவன் ஷாக் ஆகியிருக்கான். இதே இந்த உடம்போட சொந்தக்கரியான மெலிஷா மட்டும் இப்போ இருந்தா இவன் என்னதான் தப்பு பண்ணாலும் அந்த பொண்ணுங்க தான் தப்பு பண்ணிச்சுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுங்களை தூக்கி போட்டு மிதிப்பா. ஆனால் இந்த ஏன் வாசிலஸை வடைக்கவே மாட்டா. ஏன்னா அந்தளவுக்கு லவ் பண்ணுறா, இவன் நம்மளை ஏமாற்ற மாட்டான்னு. ஆனால் அந்த பிக்காளி பையன் நம்மளால தான் அந்த பொண்ணு அடி வாங்குதே, சரி அதை போய் காப்பாற்றலாம்னு சொல்லிட்டு காப்பாற்றாம சரி அடுத்து என்ன பண்ண லவ் பண்ணலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருப்பான். அந்த மாதிரி பிக்காளி பையன் தான் இவன். இப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஒருத்தனை நம்புறா பாருங்க, அதனால ஏற்றுக்கவே முடியல. ஆனால் நான் ஒன்றும் அவ இல்லை, ஏன்னா நான் இறந்து போயிட்டு இங்கே வரதுக்கு முன்னாடி நான் நாவலை படிச்சிருக்கேன். ஸோ எனக்கு இந்த கேரக்டரை பற்றி நல்லாவே தெரியும். இந்த ஒரு காரணத்துக்காகவே இந்த நாவலில் எனக்கு அந்தளவுக்கு பிடிக்காத கேரக்டர்னா அது இவன் தான், இந்த இயன் வாசிலஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவ யோசனை பண்ணிகிட்டே இருக்க, மெலிஷா உனக்கு என்னாச்சு, நீ என்னை பார்த்து இப்படின்னா பேசுகிற, நீ இந்த மாதிரி பேசி நான் பார்த்ததே இல்லையே, இப்போ என்ன எப்படி பேச சொல்கிற, இன்னும் நல்லா ஏமாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுன்னு சொல்லிட்டு ஆசைப்படுறியா என்ன? உனக்கு கொஞ்சம் கூட கூச்சமாவோ வெக்கமாவோ இல்லை? நீ கல்யாணம் பண்ணிக்கிற பொண்ணை என்ன வச்சுக்கிட்டே இன்னொரு பொண்ணு கூட பேசுகிற, ஒருவேளை உனக்கு இப்படி தான் இருக்க பிடிக்குமோ? நீ உன்னை மாதிரி கேவலமான ஒருத்தனை நான் பார்த்ததே இல்லை.
மெலிஷா உனக்கு என்னாச்சு? நீ என்ன பைத்தியம் ஆயிட்டியா? என்கிட்ட இவ்வளோ மோசமாக பேசிகிட்டு இருக்க? ஏய் நீ பண்ண செயலுக்கு நான் இன்னும் உன்னை அடிக்கலையேன்னு சொல்லிட்டு சந்தோஷப்படு. எனக்கு வர கோவத்தில் இங்கே இருக்க இந்த பிளேட்டு இதை எடுத்து உன் மண்டையிலே உடைக்கணும்னு சொல்லிட்டு தோணுது. அதை கேட்டேன்னா அவனும் யோசிக்கிறான், ஐயோ இவன் சொல்கிறத செஞ்சிருவாளா அப்படின்னு யோசனை பண்ணிட்டு அவன் கையை முறுக்குறான். அதை பார்த்தோன்னே மெலிஷாவுக்கு புரிஞ்சிருச்சு இப்போ என்ன நடக்கும்னு. அவள் யோசனை பண்ண மாதிரியே அவன் மூஞ்ச பாவப்பட்டு ஜென்ம மாதிரி வச்சுட்டு என்னை போல ஒரு குழந்தை மனசு படைச்சவனை இப்படியா பேசுவ அப்படின்னு சொல்லி கேட்க அவளுக்கும் செம கடுப்பு. இதுக்கு நான் இறந்து போயிட்டு இந்த நாளுக்குள்ளே வராமல் கூட போயிருக்கலாம்டா, வந்துட்டு உன் மூஞ்சினா பார்க்கணும்னு சொல்லிட்டு என் தலையெழுத்தில் இருக்கு பாரு. எல்லா கோக்கு மக்கத்தனத்தையும் பண்ணிட்டு ஏதோ நல்லவன் மாதிரி மூஞ்சி வச்சிருக்கான் பாருங்களேன். இதான் என்னை இன்னும் வெறுப்பேத்துது. நீ எப்படி வேணாலும் மூஞ்சி வச்சுக்கிட்டோம், எனக்கு பிரச்சனையே இல்லை. ஏ யான், நான் உன்னை நல்லா முடிவு பண்ணிட்டேன், நம்மளுடைய என்கேஜ்மெண்ட்டை இங்கே பிரேக்கப் பண்ணிடலாம். ஏ மெலிஷியா என்ன சொல்கிற? ஏ ஆமாண்டா, பின்ன அடுத்து நம்ம மேரேஜ் பண்ணுவோம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நீ அப்பயும் திருந்த மாட்ட, நீ ஒரு பொண்ணோட அஃபலாக தான் இருப்ப, அதுக்கு நம்ம எப்போயே பிரேக்கப் பண்ணிடலாம். ஏ மெலிஷியா நீ சொன்னதுனால பண்ண முடியாது. அதே மாதிரி நம்மளோட என்கேஜ்மெண்ட்டையும் நீ பிரேக் பண்ணக்கூடாது. ஆனால் அதை கண்டுக்கவே இல்லை. மெலிஷாவை வேற வேறு விஷயத்த யோசனை பண்ணிட்டு இருக்கா. இதுக்கப்புறம் இந்த நாவல் என்ன நடக்கும்? இவனை இவனே எப்படி இருந்தாலும் இந்த என்கேஜ்மெண்ட்டை பிரேக் பண்ணிடுவான். இவன் அந்த யூரி பொண்ணை மீட் பண்ணக்கப்புறம் அந்த யூரி பொண்ணு இவனும் லவ் பண்ணுவாங்க. சரி ஓகே நம்மளுக்கு ஒரு நல்ல பொண்ணு கிடச்சிருச்சுன்னு சொல்லிட்டு மெலிஷாவை கழட்டி விட ட்ரை பண்ணுவான். ஆனால் மெலிஷா அதை ஏற்றுக்க முடியாம ஏய் என்னை லவ் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சிட்டு இருப்பா. அவளும் ஆறுதல் சொல்கிற மாதிரி வெளியே கூட்டு வந்து அந்த ஊர் முன்னாடி வச்சு அவளை கேவலப்படுத்துவாங்க. அதனால அவளோட வாழ்க்கை ரொம்ப பரிதாபமாக போகும். அந்த மாதிரி ஒரு கேவலமான வாழ்க்கை எனக்கு தேவையில்லை. அதனால மெலிஷா உடம்புக்குள்ளே இருக்க நானே ஃபர்ஸ்ட் இந்த என்கேஜ்மெண்ட்டை பிரேக் பண்ணிடலான் இருக்கேன் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு சரி ஓகே உனக்கு சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன் யான், நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ போக, மெலிஷா நீ கேட்டதுக்கு நான் ஓகேவே சொல்லி எதுக்கு இந்த நாய் விட மாட்டேது, எப்படி தான் இவனும் இந்த என்கேஜ்மெண்ட்டை பிரேக் தான் பண்ண போகிறான் அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டே இருக்க. அப்போ தான் உனக்கு ஒன்று தோணுது, ஒருவேளை என்னை கஷ்டப்படுத்தி பார்க்கறதுல உனக்கு சுகமாக இருக்கோ அட நாயே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு, என் பொண்ணே இங்கேருந்து போ, நானும் ஏனும் பேச போகிறோம் அப்படின்னு சொல்லவும் அந்த பொண்ணு அப்படியே நிற்க, ஏய் உனக்கே தெரியும் நான் எந்த குடும்பத்துலேருந்து வரேன்னு, போர்பேட் குடும்பத்துலேருந்து வரேன், என்னோட பவர் பற்றி தெரியும்ல அப்படின்னு சொல்லி அவன் மிரட்ட அவ்வளோ தேய்ச்சி ஓடுறா. நம்மளை ஏதாச்சும் பண்ணிட்டா. இந்த பொண்ணு போனதுக்கப்புறம் யானுக்கும் மெலிஷாக்கும் நடுவில் ஒரு மிகப்பெரிய அமைதி நிலவிட்டு இருக்கு. இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். அவளும் ட்ரை பண்ணிட்டு இருக்கா அந்த மெலிஷாக்கு நாவலில் அந்த எந்த விஷயமும் நம்மளுக்கு நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அடுத்த எபிசோடில் பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு இந்த எபிசோட் பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள் இந்த எபிசோடை பற்றி. And bye from Novel Tamilan. Keep supporting guys.